ஸ்தோத்தரிக்கப்பட்டவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை இக்காலை வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் எபேசியர் 5:4. ஸ்தோத்திரம் செய்தலே தகும். அன்புக்குரியவர்களே, வம்பான பேச்சு, புத்தியீனமான சொல், இழிவான சொற்கள், கேவலமான வார்த்தைகள் இவைகளெல்லாம் தேவனுக்கு தகாதவைகள். இதற்கு பதிலாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள், மற்றவர்களுக்கு புரோஜனமான வார்த்தைகளை சொல்லி ஸ்தோத்தரித்தால் அது சாலச் சிறந்ததாக இருக்கும். நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற விதத்தில் கடனாளிகளாக இருக்கிறோம், நன்றி கடன் பட்டிருக்கிறோம். தேவையில்லாத காரியங்களை விட்டுவிட்டு ஸ்தோத்திரம் செய்தலே தகும். துதிப்பதும் நன்றி செலுத்துவதும் சால சிறந்தது. 4 வார்த்தைகளை மனிதரிடம் பேசி நேரம் ஆனதுதான் மிச்சம். ஆனால் 4 ஸ்தோத்திரம் போட்டால், மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தால் 4 விதமான ஆசீர்வாதங்கள், 4 விதமான நன்மைகளால், 4 விதமான பயன்களால், நன்மைகளால், ஆசீர்வாதங்களால் கர்த்தர் நம்மை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அந்த 4 விதமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆகவே ஸ்தோத்திரம் செய்தலே தகும். ஆமென்.